அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்பு சில சிறு சிறு அடையாளங்கள் நிகழும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ரசூலா சொல்கிறாங்க, ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுப்பாள், அது யுகமுடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலா சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இருக்குது. அடுத்து சொல்கிறாங்க, வறுமை நிலையில் அரை நிர்வாணத்துடனும் வெறும் காலுடனும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் மக்களின் தலைவராக ஆவது யுகமுடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, குடிசைகள் கோபுரமாகும், இது யுகமுடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலா சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இருக்குது. அடுத்து சொல்கிறாங்க, யுகமுடிவு நாள் நெருங்கும் போது விபச்சாரமும் மதுவும் பெருகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இருக்கு. அடுத்து சொல்கிறாங்க, தகுதி அற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படும் போது அந்த யுகம் முடிவு நாளை நீ எதிர்பார் என்று ரசூலா சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து சொல்கிறாங்க, பாலைவனம் சோலைவனமாகும். அடுத்து ரசூலா சொல்கிறாங்க, காலம் சுருங்கும், கொலைகள் பெருகும், நில அதிர்வுகளும் பூகம்பங்களும் அதிகரிக்கும், இன்னும் பள்ளி வாசல்களை வைத்து பெருமை அடித்து கொள்வார்கள். அடுத்து ரசூலா சொல்கிறாங்க, நெருக்கமான கடை வீதிகள் ஏற்படும், அப்போது நீ அந்த யுக முடிவு நாளை எதிர்ப்பார் என்று ரசூலா சொல்கிறாங்க. அடுத்து பெண்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் என்று சொல் சொல்கிறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால், பெண்களின் எண்ணிக்கை தாறுமாறாக அதி அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று சிலர் சொல்கிறாங்க. இன்னும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள் என்றும் ரசூலா சொல்கிறாங்க. அடுத்து உயிரற்ற பொருட்கள் பேசுவதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலா சொல்கிறாங்க. அடுத்து நபி அவர்கள் சொல்கிறாங்க, தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது யுக முடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலா சொல்கிறாங்க. அடுத்து அடையாள அடுத்து ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க, பள்ளிவாசல்களை வைத்து பெருமை அடிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலா சொல்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, சாவதற்கு ஆசைப்படுதல். அந்த யுக முடிவு நாள் நேர் நெருங்கும் பொழுது இறந்தவர்களை அடக்கம் செய்த இடத்தை பார்க்கும் பொழுது மனிதன் நினைப்பானா, நானும் இவனை போல் செத்திரு செத்திருக்க கூடாதா என்று மனிதன் நினைப்பான். அப்படி நினைத்தால் இந்த அந்த யுக முடிவு நாள் நெருங்கிவிட்டது என்று நினைச்சுக்குங்க. ரசூலா சொல்றாங்க பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள் பெண்கள் என்ன பண்றாங்க, இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஆவுனா நான் எதுக்கு தான் வாழ்றேன்னே தெரியல, நான் செத்துட்டா பரவாயில்லை என்று சொல்லி எத்தனையோ ஆண்கள் பெண்கள் தற்கொலை செஞ்சுக்கிறதா பார்க்குறோம். அதை தான் ரசூலா சொல்கிறாங்க, சாவுவதற்கு ஆசைப்படுவாங்க மனிதர்கள், அப்போ அந்த யுக முடிவுனால நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. இப்படியாக பல அடையாளங்களை நபிகளார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சிறு சிறு அடையாளங்கள் அனைத்தும் நடந்து முடிஞ்சிடுச்சு. இதிலிருந்து நாம் என்ன ஒரு படிப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் பாட்டு ஏதோ தூங்கணும், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ வேலை பார்த்தோம், ஏதோ பிள்ளைங்களை பார்த்தோம், இப்படி இல்லாமல் அந்த மறுமையை அந்த எதிர்பார்த்தவங்களாக, அந்த மறுமை நம்மளை வந்துவிடும் என்ற அந்த சிந்தனையோடு நாம் ஒவ்வொரு நாளையும் நம்முடைய வீடுகளில் நம்முடைய அமல்களில் அல்லாஹுடைய அந்த நெருக்கத்தை பெறக்கூடிய அந்த செயல்களை நாம் செய் செய்யக்கூடியவங்களாகவும், இன்னும் அமல்களை அதிகப்படி அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாகவும், இன்னும் அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த வழிகளை நாம் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாகவும், இன்னும் அந்த மறுமை சிந்தனையை அன்னும் உள்ளத்திலே அதிகமாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாகவும், அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நாம் வாழ வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் அல்லாஹுடைய அந்த நெருக்கத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் வாழ முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.